எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய அயல் சினிமா என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் இந்து நாடார் செந்தில்குமார் நாடார் கல்லூரியின் ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் திரு வெ.கார்த்திகைச் செல்வன் ஐயா அவர்கள் அவர்கள் சினிமாவின் மீது சினிமா நூல்கள் குறித்து மிகுந்த ஈடுபாடு உடையவர். ஐயா அவர்கள் எஸ்ராவினுடைய அயல் சினிமா குறித்து பேச உள்ளார். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பொதுவாகவே சினிமா பத்தி பேசுறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க? எல்லாருக்குமே சினிமா பத்தி பேசுறதுனால ரொம்ப ஆர்வம். அப்படிதான் வந்து எனக்கும் இந்த சினிமா பத்தி பேசணும் அப்படின்னு உடனே இந்த சினிமா அப்படிங்கிற இந்த அயல் சினிமாங்கிற புத்தகத்துல என்னதான் இருக்கு அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வத்துலதான் இந்த புத்தகத்தை நான் வாசிக்க ஆரம்பிச்சேன். இந்த அயல் சினிமா அப்படிங்கிற எஸ்ராவினுடைய இந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கு அதிகமான அயல் சினிமாக்கள், ஹாலிவுட் மூவிஸோட கதைகளை சொல்லியிருக்கிறார். எப்பா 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 ஒரு மனுஷன் இப்படியெல்லாம் இந்த படங்களை பற்றி முப்பத்தஞ்சு படங்களுக்கும் மேலா வெறும் அறுபத்தி ரெண்டு பக்கங்கள்ல சொல்ல முடியுமா அப்படின்னா அது ரொம்ப சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்தான். ஆனா எஸ்ரா அதை செஞ்சு காட்டியிருக்கிறார். சரி, இந்த அயல் சினிமா படிக்கிறவங்களுக்கு இந்த புத்தகத்தின் மூலமா என்ன கிடைக்கும், ஏன் இந்த புத்தகத்தை படிக்கணும், இந்த புத்தகத்தை படிக்கிறதுனால படிக்கக்கூடிய இந்த வாசகர்களுக்கு எந்த விதமான பயன் கிடைக்கும் அப்படின்னா, இந்த புத்தகம் மொத்தம் ஒரு பத்து கட்டுரைகளாக பத்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பகுதியிலுமேவும் ஒவ்வொரு நாட்டினுடைய சினிமா, ஒவ்வொரு நாடு சார்ந்த மொழி சார்ந்த சினிமாக்களை பத்தி பேசியிருக்கிறார். அதுலேயும் குறிப்பா ரொம்ப பிரபலமான ஏதாவது ஒரு இயக்குனரை பத்தியும் அந்த இயக்குனரை பத்தி எடுத்த தலை சிறந்த படங்களை பத்தியும் கதைகளோட எஸ்ரா இந்த புத்தகத்துல அதிகமாவே பேசியிருக்கிறார். இந்த புத்தகம் எப்படி ஆரம்பிக்குது அப்படி சொன்னா, பிரைன் டி பால்மர் அப்படிங்கிறவருடைய சினிமானா என்ன அப்படிங்கிற ஒரு விளக்கத்தோட இந்த புத்தகம் ஆரம்பிக்குது. ஆரம்ப காலகட்டத்துல இருந்த சினிமா கம்பெனிகள், அதாவது இந்த இயக்கம் நடத்தக்கூடிய இந்த கம்பெனிகள் இருக்கு பாத்தீங்களா, இதோட ஆதிக்கம் சினிமால எப்படி இருந்துச்சு, அதுல இருந்து மக்கள் எப்படி மீண்டு வந்தாங்க, நடிகர்கள் எப்படி மீண்டு வந்தாங்க அப்படிங்கிறதோட தான் இந்த புத்தகம் ஆரம்பிக்குது. சார்லி சாப்ளின் இந்த சினிமா இயக்கங்களுடைய இயக்க கம்பெனிகளுடைய இந்த ஆதிக்கத்துல இருந்து முதல்ல மீண்டு வர்றாரு. அதுக்கப்புறம் நிறைய நடிகர்கள் ஒவ்வொருத்தரா மீண்டு வர்றாங்க. இப்படிதான் வந்து இந்த புத்தகத்தினுடைய முதல் பகுதி பேசுது. இந்த ரெண்டாவது பகுதி எதை பத்தி பேசுது அப்படின்னு சொன்னா, சீனாவினுடைய சினிமா வரலாறு எப்படி இருந்துச்சு, ஆரம்ப காலகட்டத்துல சினிமா சீனால எப்படி எல்லாம் படங்கள் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் தமிழ் சினி ஐ மீன் சீனால எப்படி எல்லாம் படங்கள் வந்து மாறிக்கிட்டே வந்தது, மக்களுடைய விருப்பங்கள் தேர்வுகள் எப்படி மாறிக்கிட்டே வந்தது அப்படிங்கிறத பத்தி இந்த ரெண்டாம் பகுதியில வந்து பேசியிருக்கிறார். அதுலயும் குறிப்பா ஒங்கர் வாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனரை பத்தியும் அந்த இயக்குனருடைய வரலாறு, அவர் எடுத்த தலை சிறந்த படங்கள், அந்த படங்கள் சமூகத்தில் ஏற்படுத்திய பாதிப்பு, சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கம், அந்த படங்களுக்கு கிடைத்த அங்கீகாரம்னு எல்லா விஷயங்களையும் இந்த ஒரு பகுதியில எஸ்ரா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா கங்கிங் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படத்தை பத்தி பேசியிருக்கிறார். அது ரெண்டு காதல் தோல்வி அடைந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகளோட பத்தின கதையா இந்த படம் முழுக்க கதை சொல்லியிருக்கிறார். இந்த முப்பத்தஞ்சு கதைகளையும் பத்தணும் பேசி முடிக்கணும் அப்படி சொன்னா நேரம் பத்தாது. அதனால ஒரு சில இடங்கள்ல மட்டும் ஒரு சில கதைகளை மட்டும் நான் பேசுறேன். இந்த புத்தகத்தை வந்து சினிமா சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த புத்தகம் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். பெரும்பாலும் ஏதாவது ஒரு சினிமா படத்தை பார்த்துட்டு அந்த சினிமா படம் சூப்பரா இருக்கு, ஒரு நாள் பார்க்கலாம், இவருக்காக பார்க்கலாம், அவருக்காக பார்க்கலாம், இந்த விஷயம் நல்லா இருக்கு அப்படின்னு கடந்து போறவங்களுக்கு மத்தியில ஒரு படத்தை பத்தின எல்லா விஷயங்களையும் ஆதி முதல் அந்த முறை எல்லா விஷயங்களையும் எஸ்ரா வந்து இந்த இடத்துல வந்து பேசியிருக்கிறாரு. சினிமா சார்ந்து ஆய்வு செய்பவர்களுக்கு இந்த புத்தகம் ஒரு மிகப்பெரிய தீனியா இருக்கும். அதுலயும் குறிப்பா ஹாலிவுட் மூவிஸ், அயல் சினிமாவை பத்தி விரும்பி படிக்கக்கூடியவங்க, பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த புத்தகம் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஹாப்பி டுகெதர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒங்கர்வாய், சீனா இயக்குனர் ஒங்கர்வாயினுடைய ஹாப்பி டுகெதர் அப்படிங்கிற படத்தை பத்தியும் பேசியிருக்கிறார். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா ஒரு ஓரினை சேர்க்கையாளர்களுடைய கதை. பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சீனா அப்படிங்கிறது ஒரு கண் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கன்சர்வேட்டிவான ஒரு கண்ட்ரியும் கூட. அங்க வந்து என்ன அப்படி சொன்னா கலாச்சாரங்களை அதிகமாவே பின்பற்றுவாங்க. சாகச சண்டை காட்சிகள் மட்டும்தான் அதிகமான படங்கள்ல இதா இருக்கும், மையமா இருக்கும். மதம் சார்ந்த படங்கள் வந்து ரொம்பவே குறைவா இருக்கும். இது மாதிரியான கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில ஓரின சேர்க்கையாளர்களுடைய படங்களை ஒருத்தர் வந்து எடுத்து ஒரு இயக்குனர் வந்து பிரபலமாயிருக்கிறார்னா அவர் அந்த நேரங்கள்ல என்னென்ன கஷ்டமெல்லாம் பட்டாரு, அந்த படம் எந்த விதமான பாதிப்பெல்லாம் ஏற்படுத்துச்சுங்கிறதையும் எஸ்ரா வந்து இந்த புத்தகத்துல வந்து பயன்படுத்தி சொல்லியிருக்கிறார். பகுதி மூணுல எதை பத்தி பேசுறாரு அப்படின்னு சொன்னா பிரேசில் நாட்டினுடைய சினிமா எப்படி இருந்துச்சு, பிரேசில் நாட்டுல மக்களுடைய விருப்பம் தேர்வு எப்படி இருந்துச்சு, குறிப்பா வால்டர் செலஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு இயக்குனரை பத்தி பேசுறார். அந்த இயக்குனருடைய பேக்ரவுண்டை பத்தி பேசுறாரு. அவர் எழுதுன அவர் அவர் இயக்கிய நிறைய படங்களை பத்தி பேசுறார். அதுல சிட்டி ஆஃப் the God அப்படிங்கிற திரைப்படம் வன்முறை, போதா போதைப் பொருள் கலாச்சாரங்களை பத்தி பேசுது. அடுத்து மோட்டார் சைக்கிள் டைரிஸ் அப்படிங்கிற ஒரு முப்படம், அந்த படம் சேகுவேராவினுடைய ஒரு மாறுபட்ட ஒரு வாழ்க்கையை காட்டுது. நம்மெல்லாம் வந்து சேகுவேராவை எப்படி தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு சொன்னா அவர் வந்து என்னன்னா ஒரு புரட்சியாளர், அவர் நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினாரு அப்படின்னு பார்த்துருப்போம். ஆனா இதுல வந்து இந்த படத்துல சேகுவேராவுடைய ஒரு குறிப்பிட்ட வரலாறு வந்து ஒரு வித்தியாசமான வரலாறு வந்து மறைக்கப்பட்ட யாருக்கும் தெரியாத ஒரு புதுமையான ஒரு வரலாறு வந்து இந்த படத்தின் மூலமா வால்டர் செலஸ் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்புறம் சென்ட்ரல் ஸ்டேஷன் அப்படின்னு ஒரு படம்.
அந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சென்ட்ரல் ஸ்டேஷன்ல ஒரு வயசான ஒரு பொண்ணு ஒருத்தி இருக்கா. அவ வந்து என்ன பண்றா அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் கடிதம் எழுதி தர வேலை பார்க்கறா. வர்றவங்களுக்கு கடிதம் எழுதி கொடுக்கறது அந்த மாதிரி வேலை பார்க்கறா. அப்படி வந்து தான் கணவனுக்காக கடிதம் எழுதி தர சொல்லி ஒரு பொண்ணும் ஒரு சின்ன பையனும் வந்து நிக்கிறாங்க. அவ வந்து கணவனை கணவனை வந்து பிரிஞ்சு ரொம்ப நாளா தனிஞ்சு இருக்கா. கணவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியல. அவருக்கு ஒரு கடிதம் எழுதி தரணுன்றக்காக இந்த பொண்ணை பார்த்து நிக்கிறா. ஆனா இவ பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன்ல கடிதம் எழுதி தரவ பயங்கரமான ஏமாத்துக்காரி. சும்மா வந்து எழுதி தரேன் எழுதி தரேன்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் காசை வாங்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறவ வழக்கம் போல இவங்ககிட்டயும் அதே வேலையை காட்டுறா. இவங்களுக்கு கடிதம் எழுதி தர மாதிரி எழுதிட்டு அந்த கடிதத்தை வந்து குப்பையில தூக்கி போட போகும்போது அந்த கடிதத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் இவளுக்கு பிடிச்சு போய், அந்த பெண்ணோட ஏக்கம் இவளுக்கு பிடிச்சு போய், தகப்பனை இழந்துட்டு இருக்கிற அந்த பையனோட ஒரு ஏக்கம் இவளுக்கு ரொம்பவே பிடிச்சு போய் எப்படியாவது இந்த பையனை அவங்க அப்பா கிட்ட போய் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு முயற்சி எடுக்கிறா. அந்த முயற்சியில அவ எந்த மாதிரியான விஷயங்களை சந்திக்கிறா, கடைசியில அந்த பையனுக்கும் இவளுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு எப்படி எல்லாம் இருக்குங்கிறத இந்த படத்துல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை அவ்வளவு அழகா எஸ்ராவும் இந்த புத்தகத்துல வந்து சொல்லியிருக்கிறார். ஒரு படத்தை ஒரு பக்கத்துல ஒரு படத்தினுடைய எல்லா உணர்ச்சிகளையும் கொண்டு வர முடியும், வரிகளாலேயே வார்த்தைகளாலேயே எல்லா விதமான உணர்ச்சிகளையும் கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டா இந்த புத்தகத்துல எஸ்ரா நிறைய படங்களுடைய வழிகளையும் உணர்ச்சிகளையும் கொண்டு வந்திருக்கிறாரு. படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்பவே பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டு லிவ் அப்படிங்கிற ஒரு படத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. ஷாங்காய் ட்ரையாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையனுடைய பார்வையிலிருந்து மாஃபியா உலகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த சீன இயக்குனர் ஷாங் யூமு எப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாருங்கிறத பத்தி இந்த புத்தகத்துல எஸ்ரா வந்து அவ்வளோ அழகா வந்து பேசியிருக்கிறார். அடுத்து டொர்னாடோ குசைபா குசைபே இத்தாலி நாட்டை சேர்ந்த ஆஹ் குசாபேனுடைய படங்களை பத்தியும் இவர் வந்து அதிகமா வந்து பேசியிருக்கிறார். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சினிமா பாரடைஸே அப்படிங்கிற ஒரு படம். இந்த படம் என்ன அப்படி சொன்னா சினிமா கொட்டகையிலேயே தியேட்டர்லயே வாழ்ந்து தியேட்டர்லயே தன் வாழ்க்கை முழுக்கையும் வாழ்ந்த ஒருத்தனுடைய அவனுடைய நினைவுகள் எப்படி இருக்கும், அவன் அதை எப்படி பார்ப்பான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா வந்து அந்த படத்துல வந்து சொல்லியிருக்கிறதா எஸ்ரா அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். தியேட்டர் சம்பந்தமா நிறைய படங்கள் வந்திருக்கு, தமிழ் சினிமாலேயே நிறைய படங்கள் வந்திருக்குனாலும் அந்த படத்துல தியேட்டர் சம்பந்தமா தியேட்டர் அனுபவத்தை ஒரு ஒரு அந்த கதாநாயகன் எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறாங்கிறத அந்த படத்துல அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்கிறத எஸ்ரா வந்து இந்த புத்தகத்துல வந்து சொல்லியிருக்கிறார். அப்புறம் மெலினா அப்படிங்கிற ஒரு படத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதாவது ஆஹ் இராணுவத்துல கணவனை இழந்த ஒரு விதவை பெண்ணு, அந்த விதவை பொண்ணை காதலிக்கக்கூடிய ஒரு சின்ன பையன், ஒரு ஸ்கூல் போகக்கூடிய பையன்.
இவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு அவ அதாவது ஒருதலை ஒருதலையா தான் காதலிக்கிறான். இருந்தாலும் இந்த ஒரு ஒரு பள்ளிக்கூடம் போகக்கூடிய ஒரு பையனுடைய மனசுல எந்த விதமான சைக்காலஜி எப்படி இருக்கும், அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும், கணவனை இழந்து தனியா வாழக்கூடிய ஒரு அழகான ஒரு விதவையை இந்த சமூகம் எப்படி பார்க்கும், இந்த சமூகம் அவளுக்கு எந்த மாதிரியான அச்சுறுத்தலையும் பிரச்சனைகளையும் கொடுக்குங்கிறத அந்த மெலினாங்கிற படம் ரொம்ப அழகா சொல்லியிருக்குங்கிறத எஸ்ரா இந்த புத்தகத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பத்தி பேசியிருக்கிறாரு. ஆனா அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இப்போ அதை பாருங்களா பேசி முடிக்க முடியுமான்னு தெரியல. அவ்வளவு விஷயங்களை எஸ்ரா சொல்லியிருக்காரு. ஒரு படத்தை வந்து பத்தி பேசியிருக்கிறாருன்னா அந்த படத்தினுடைய இயக்குனரை பத்தி பேசுறாரு, எந்த மாதிரியான சூழ்நிலையில அவர் சினிமா படம் எடுத்தாருங்கிறத பத்தி பேசியிருக்கிறார், அந்த சினிமா படம் இந்த சமூகத்துல ஏற்படுத்திய தாக்கம், அந்த சினிமா படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்களுடைய உழைப்பு, அப்புறம் அந்த சினிமாவுக்கு சமூகத்தில் கிடைத்த அங்கீகாரம், இந்த அவார்டுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான அங்கீகாரம் எந்த அளவுக்கு எல்லாம் கிடைச்சதுங்கிற எல்லா விஷயங்களை பத்தியும் எஸ்ரா வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்த பகுதியில வந்து எஸ்ரா இப்படியே புத்தகங்களை பத்தி என்னடா ஒரு திரைப்படங்களை பத்தியே பேசிட்டே வர்றாரு, இயக்குநர்களை பத்தியே பேசிட்டு வர்றாரு நினைக்கும் போது பகுதி ஆறுல ஆறாவது பகுதியில எஸ்ரா வந்து ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். அவருக்கே உரிய தொகுதி தொனியில ஒரு அழகான ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறாரு. அந்த சிறுகதையோட பேரு அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிற ஒரு பேர். அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிற ஒரு கதை நீங்க படிச்சீங்கன்னா உங்க எல்லாரோட ஞாயிற்றுக்கிழமை நாளா அது வந்து இருக்கும். இந்த படத்துல சுகவனம்ங்கிற ஒரு ஒரு கதாபாத்திரம், ஒரு க அந்த கதையினுடைய ஒரு முக்கிய பாத்திரமா இருக்கிறார். அவரை சுத்தி தான் அந்த கதை நடக்குது. இந்த சுகவனம் யாரு அப்படின்னு சொன்னா இந்த கதையில அவர் வந்து கதாநாயகன். ஆனா இந்த கதையை படிக்கும் போது நாம எல்லாருமே சுகவனமா இருப்போம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா நம்மளோட வாழ்க்கையோட ரொம்ப பின்னி பிணைஞ்சு இருக்கும் இந்த எஸ்ராவினுடைய அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிற ஒரு கதை. சுகவனம்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அலுவலர். இவர் வந்து தன்னோட ஞாயிற்றுக்கிழமையில என்ன பண்றாரு அப்படி சொன்னா வீட்டுக்கு ஒரு மீன் வாங்கி கொடுத்துட்டு, மீன் அவருக்கு ரொம்ப பிடிச்ச உணவு, மார்க்கெட்டுக்கு போறாரு, மீன் வாங்குறாரு. இவ்வளவுதான் கதை. ஆனா அந்த அவர் மார்க்கெட்டுக்கு போறது, மீன் வாங்குறதெல்லாம் அந்த படிக்கும் போது அந்த வார்த்தைகளை நம்மளையே மீன் மார்க்கெட்டுக்கு கையை பிடிச்சி கூட்டு போவோம். இந்த மீன் அந்த மீன், அடுத்து இவங்க உட்காந்துருப்பாங்க, அவங்க உட்காந்துருப்பாங்க, இதுக்கு இப்படி உட்காந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த வர்ணனைகள், அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நம்மளையும் சுகவனத்தோட சேர்ந்து அந்த மீன் மார்க்கெட்டுக்கே கூட்டு போகும். மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு சுகவனம் என்ன பண்றாரு அப்படி சொன்னா அந்த மீனை வந்து அவங்களுடைய மனைவிட்ட கொடுத்து சமைக்க கொடுத்துட்டு அவர் வந்து என்னன்னா சேர்ல உட்கார்ந்துருக்கிறார். அந்த நேரத்துல அவரோட பக்கத்து வீடு, ரெண்டு வீடு கொஞ்சம் தூரம் தள்ளி அதே தெருவுல இருக்கக்கூடிய ஒரு டாக்டர், ஒரு பெண் மருத்துவர் கொலை செய்யப்படுறார். அவர் வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளையா ஆளா ஆளை வச்சு ஆளை ஆலேயே கொலை செய்யப்படுறார். அந்த கொலையை இந்த கதாநாயகன் சுகவனம் வந்து நேர்ல போய் பார்க்கிறார். அந்த வீட்டுக்குள்ள போய் அவன் இறந்து கிடக்கக்கூடிய அந்த பிணத்தையும் கொலை செய்தவனை அந்த கத்தியோடையும் அவனை நேர்லயே இவரும் பாத்துறாரு. எல்லாரும் போய் பாக்குறாங்க, ஐயோ இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சாமேன்னு ஒருத்தரா வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது இவரும் போய் பார்த்துடுறாரு. ஆனா பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சுகவனத்தினுடைய மனதில் இருந்த பதற்றம், பயம், இந்த எண்ண ஓட்டங்கள் எல்லாத்தையும் எஸ்ரா அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். நம்மளும் பாக்குறோம், நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, நான் லீவு நாள்ல ஞாயிற்றுக்கிழமையில வீடுகள்ல இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு என்ன ஆயிருந்தா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, ஒரு சண்டையே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரச்சனை நடந்துச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த அந்த பிரச்சனையை பத்தின எங்க பார்த்தாலும் அதை பத்தியே பேசிட்டே இருப்பாங்க. எல்லாருமே அதை பத்தியே கேட்டுட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த பிரச்சனையை ஒவ்வொரு கோணத்துல பார்ப்பாங்க. அது எல்லாம் என்ன ஆகும்னா நம்ம மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளால சாப்பிட முடியாது, நம்மளால ஒரு இடத்துல நிம்மதியா இருக்க முடியாது. ஒவ்வொரு இடமும் அப்படி இப்படியே அலைஞ்சிட்டே இருப்போம். அதே மாதிரி அந்த கொலையினுடைய தாக்கம் இவரோட மனதளவுல எப்படியெல்லாம் பாதிக்குது, எப்படியெல்லாம் மன ஓட்டத்தை உருவாக்குதுங்கிறத ரொம்ப அழகா வந்து இந்த அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிற சிறுகதையில எஸ்ரா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நீங்க அந்த கதையை படிக்கும்போது அது அவர் சுகவனத்தோட ஞாயிற்றுக்கிழமையா இல்லாமல் உங்களோட ஞாயிற்றுக்கிழமையாவும் இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளவு அழகான கதை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது பகுதியில ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த பெட்ரோ அல்மோதோவர் அப்படிங்கிற ஒரு இயக்குனரை பத்தி பேசுறார். அவர் நடத்து அவர் எடுத்த திரைப்படங்களை பத்தி பேசுறார். டாக் டு ஹர் அப்படிங்கிற ஒரு படம் எதை பத்தி பேசுது அப்படின்னு சொன்னா, ஒரு பெனிகோ மார்கோ அப்படிங்கிற ஒரு ரெண்டு பேரு, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு நடன நிகழ்ச்சியை பாக்குறாங்க. அந்த நடன நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சோகம் கலந்த அந்த நடன நடனத்தை பார்க்கும்போது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அழுகை வந்துடுது. ஏன் வந்து ஒரு சோகம் கலந்த நடனத்தை பார்க்கும்போது இவங்க அழுதாங்க, அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன சோகம் இருக்குது அப்படிங்கிறத பின்னோக்கி பார்க்கக்கூடிய ஒரு கதையா இந்த திரைப்படம் இருக்குது அப்படிங்கிறத வந்து எஸ்ரா வந்து இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிறார். அடுத்து பேட் எஜுகேஷன்ங்கிற ஒரு திரைப்படம், அல்மத்தோவர் இயக்கிய பேடு எஜுகேஷன்ங்கிறது. இது என்ன அப்படின்னு சொன்னா ஒரு கத்தோலிக்க சபை நடத்தக்கூடிய ஒரு பள்ளி. அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கத்தோலிக்க திருச்சபை வைக்கக்கூடிய கட்டுப்பாடுகள், அவங்கள நடத்தக்கூடிய விதம், அதனால மாணவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அதை அவங்க எப்படி எல்லாம் வெளிப்படுத்துறாங்கிறத இந்த படத்துல வந்து அல்மோத்தவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே எஸ்ரா வந்து ரொம்ப அழகா அவருக்கே உரிய பாணியில இந்த இதுல எளிமையா சொல்லியிருக்கிறார். அப்புறம் டைமி அப் டைமி டவுன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் அல்மத்தவர்களுடைய படம். இது அவருடைய வரலாற்றுல அவருடைய அவர் இயக்கிய படங்கள்ல ரொம்ப முக்கியமான படம். அந்த படம் தாமே வந்து தமிழ்ல குணா, காதல் கொண்டேன், அப்புறம் மாயாவி அப்படிங்கிற படங்களுக்கெல்லாம் முன்னோடி. அதாவது மனநல காப்பகத்திலிருந்து ஆஹ் ஆஹ் கொஞ்சம் ஓரளவுக்கு குணமாகி வெளியே வரக்கூடிய இந்த கதாநாயகன் ஒரு சினிமா நடிகையை பார்க்குறான். பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. ஆனா அந்த சினிமா நடிகையை அவனால சந்திக்க முடியல, நெருங்கவே முடியல. நான் சாதாரண மக்களாலே நெருங்க முடியாது, அதுலயும் இப்படிப்பட்ட ஒரு மனநல காப்பகத்துல இருந்து வந்தவனால நெருங்கவே முடியல, யாரும் உள்ள விட மாட்டாங்க. அதனால அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா அந்த நடிகையை கடத்திட்டு போறான். கடத்திட்டு போய் அந்த நடிகையின் மேல அவனுக்கான பாசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துறான். ஆரம்ப காட்டத்து காலகட்டத்துல ஆரம்பத்துல அந்த நடிகை வந்து இதை ஒரு வெறு ஒரு பிரச்சனையாவோ ஒரு வெறுப்பாவோ அருவருப்பாவோ அதை நினைக்கிறா. ஆனா போக போக இவனுடைய உண்மையான அன்பை, வெளிப்படையான அன்பை அவ புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறதா. அதுதான் வந்து இந்த டைமி அப் டைமி டவுன் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதையை என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா எஸ்ரா வந்து இந்த புத்தகத்துல வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு புத்தகத்துல நம்ம ஒரு சிறுகதை பாக்குறோம், ஒரு பத்து பக்கம் இருக்கும், பதினஞ்சு பக்கம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மூணு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு சினிமாவை, இரண்டு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு சினிமாவை, கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒன்றரை மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு சினிமாவின் கதையை ஒரு பத்து பக்கங்களுக்குள்ள சொல்லி அதோட பின்புலம் எல்லாவற்றையும் பத்தி பேசணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதை எஸ்ரா இந்த புத்தகத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். முப்பத்தஞ்சுக்கு அதிகமான திரைப்படங்கள் பார்த்துக்கோங்க, ஒரு கதை ரெண்டு கதை கிடையாது, முப்பத்தி ஐந்துக்கும் அதிகமான படங்கள். நான் இந்த படத்தை இந்த புத்தகத்தை படிச்சு முடிச்ச உடனே என் மண்டைக்குள்ள அவ்வளவு கதைகள் இருக்கு. ஒரு அறுபத்தி ரெண்டு பக்கத்துக்குள்ள இத்தனை கதைகளா? ஒரே ஒரு சிறுகதை தான் உள்ளுக்குள்ள அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிற ஒரு சிறுகதை. ஆனா அதை தாண்டி முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட சினிமா கதைகள் மண்டைக்குள்ள இருக்கு. இதுல நான் ஒரு பத்து படங்கள் கிட்ட பார்த்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். மீதி இருபத்தைந்து படங்களை பார்க்கக்கூடிய ஆர்வத்தை இந்த புத்தகம் எனக்கு கொடுத்துருக்கு. நீங்களும் படிச்சீங்கன்னா உங்களுக்கும் முப்பத்தைந்து படங்களையும் பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆர்வத்தை இந்த புத்தகம் கொடுக்கும். அந்த அளவுக்கு அவ்வளவு அழகா எஸ்ரா வந்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருப்பார். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பகுதி எட்டுலையும் என்ன அப்படி சொன்னா ரஷ்யாவினுடைய ஒரு இயக்குனர் அவர் வந்து இந்த அவர் இயக்கிய படங்கள், அந்த படங்களினுடைய கதைகளையும் எஸ்ரா வந்து இந்த புத்தகத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒன்பதாவது பகுதியில நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு இயக்குனர் ஜான் கேம்பியன்கிற ஒரு இயக்குனர் அவர் எழுக்கிய படங்கள், அந்த படங்களுடைய கதைகள், அந்த படங்கள் சமூகத்தில் ஏற்படுத்திய பாதிப்பு, அந்த தாக்கம், அந்த படங்களுக்கு கிடைத்த அங்கீகாரம், இது எல்லாத்தையும் வந்து எஸ்ரா வந்து இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிறாரு. பத்தாவது பகுதி கடைசி பகுதியாக பிரெஞ்சு இயக்குனர் ஜெனட் பியாரே அப்படிங்கிறவருடைய ஆஹ் வரலாறு, அவருடைய அவர் இயக்கிய படங்கள், அந்த படங்களுடைய கதைகள், அந்த கதைகளிலிருந்து சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல், அந்த படங்கள் சமூக மத்தியில சமூகத்தின் மத்தியில எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, அந்த படு படங்களுக்கு இந்த உலக சினிமா என்ன விதமான அங்கீகாரத்தை கொடுத்துச்சு அப்படிங்கறத எல்லாத்தையும் எஸ்ரா வந்து ரொம்பவே அழகா சொல்லியிருக்கிறாரு. அதுல குறிப்பா கடைசியா ஒரு திரைப்படத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. என்ன படம் அப்படின்னு சொன்னா லைஃப் ஆஃப் பை. நம்ம எல்லாருமே பார்த்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பெரும்பாலானவர்கள் இந்த படத்தை பார்த்திருப்பாங்க. யான் மெஸ்க் அப்படிங்கிறவனுடைய யான் மார்டேனுடைய நாவலை தழுவி இந்த புத்தகம் எடுக்கப்பட்டு இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. இது படத்தோட கதை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு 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 பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு சிறுவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய கப்பல்ல ஆஹ் அவங்க அப்பா கூட போய்கிட்டு இருக்கிறான். போயிட்டு இருக்கும்போது நிறைய மிருகங்களை வந்து அந்த அந்த கப்பல் வந்து ஏத்திட்டு போகுது. திடீர்னு அந்த கப்பல் வந்து விபத்துக்குள்ளாகி அந்த மிருகங்கள் எல்லாம் வந்து உயிருக்காக எப்படி போராடி தப்பிக்குது, அந்த சிறுவன் எப்படி தப்பிக்கிறான், அந்த சிறுவனோட சேர்ந்து ஒரு மிருகம் எப்படி வந்து தப்பிக்குது, இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா வந்து அந்த படத்துல வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத எஸ்ரா வந்து அவருடைய புத்தகத்துல வந்து சொல்லியிருக்கிறார். அயல் சினிமா ஹாலிவுட் மூவி அப்படிங்கிறத அயல் சினிமா அப்படிங்கிற பேர்ல ஒரு அறுபத்தி ரெண்டு பக்கத்துல பத்து பகுதிகளாக எஸ்ரா வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த புத்தகத்தை நான் முத முதல்ல படிக்கிறேன். இந்த புத்தகத்தை இதுக்கு முன்னாடி நான் வந்து நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கிறேன். கதை புத்தகங்கள் படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். ஆனா இது மாதிரி கட்டுரைகள், இது மாதிரி ஆய்வு கட்டுரைகள் சார்ந்த புத்தகங்களுக்கான ஆய் நமக்கு ஆன ஆர்வம் கிடைக்குமா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா நிச்சயமா இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா அது ரொம்ப பிடிக்கும். இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு முப்பத்தைந்து கதைகள் உங்க மண்டையில ஏறி நிற்கும். கண்டிப்பா இந்த படங்களை எல்லாத்தையும் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தையும் இது வந்து கொடுக்கும். ஸோ எஸ்ராவினுடைய புத்தகங்களை எல்லாத்தையும் எடுத்து அதை படிக்க வச்சு, அந்த படிப்பை அதுக்குள்ள இருக்கக்கூடிய சுவையை உணர வச்சு, சொல்ல வச்சு, அதை கேட்கிறவங்களுக்கும் எஸ்ராவினுடைய புத்தகங்களை படிக்கணுங்கிற ஆர்வத்தை கொடுக்கறதுக்காக இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த அஞ்சிறைத்தும்பி வட்டத்திற்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இருக்கக்கூடிய ஆஹ் ஐயா வினோத் ஐயா அவர்களுக்கும், இதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மற்ற எல்லா அனைவருக்கும் இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்தமைக்காக உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இது மாதிரியான வாய்ப்புகள் எதிர்காலங்களிலும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. ஒரு சிறப்பான அந்த நூல் குறித்த அறிமுகமாக இந்த உரை நிகழ்வு அமைந்தது. ஆஹ் முதலிலே அவர் கார்த்திகை செல்வன் கூறியது போல ஒரு படத்தை நாம் எவ்வாறு பார்க்கின்றோம், அது படத்தினுடைய கேளிக்கை சார்ந்த விஷயங்களாக மட்டுமே நாம் புரிந்து கொள்கின்ற சூழலில் ஒரு நுட்பமாக படத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கூறுகளையும் அது குறைவான பக்கங்களுக்குள்ள செறிவாக எஸ்ரா அவர்கள் கூறி செல்வார். ஒரு வகையில் பார்த்தால் அந்த படம் பார்த்த அனுபவத்தையும் நமக்கு அது கொடுத்துவிடும். போதாததற்கு அந்த படம் குறித்த ஆய்வாகவும் நம் மனதுக்குள் ஒரு பெரிய பார்வையையும் உருவாக்கி விடுவார். அந்த நூலை மிக அழகாக அந்த குறைவான நேரத்துக்குள் அவ்வளவு அழகாக எடுத்துரைத்து பேசிய கார்த்திகை செல்வன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.